கூடிய சீக்கிரமே வெண்ணிலாவை விஜய் அவங்க மாமா கூட அனுப்பி வைக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. இப்போதான் வெண்ணிலாவுக்கு மாமா ஒருத்தர் இருக்கான்னு சொல்லிட்டு விஜய் கண்டுபிடிச்சிருக்கிறாரு. அவர் கேரக்டர் எப்படி, அவர் நம்ம வெண்ணிலாவை நல்லா பார்த்துக்குவாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து விசாரிச்சுட்டு இருக்கிறாரு. எல்லாமே கரெக்டாக இருந்தால் விஜய் வெண்ணிலாவை அவங்க மாமாவுடைய அனுப்பிச்சுட்றதா முடிவெடுத்திருக்கிறாரு. உண்மையாகவே இது சூப்பரான முடிவு தான். இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா விஜய் வந்து வெண்ணிலாவோட மாமாவை தேடுறதுக்கே பார்த்தீங்கன்னா டைம் சரியாக இருந்திருக்கும் போல். இதை முன்னாடியே கொஞ்சம் முடிவெடுத்திருந்துருக்கலாம். சரி தேடி கண்டுபிடிக்க வேணாமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இருக்குது. ஆனாலுமே இப்போ வெண்ணிலாவோட மாமா யாராக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் ரொம்பவே ஒரு கேள்வியாக இருக்குது. பார்ப்போம் வெயிட் பண்ணி யாரை கொண்டு வருவாங்க வெண்ணிலா மாமான்னு சொல்லிட்டு, அவர் நல்லவரா கெட்டவரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஒன்று மட்டும் என்னோட கெஸ்ஸிங் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக வெண்ணிலாவோட கேரக்டரு சாப்டர் சீக்கிரமே வந்து முடிகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இன்னுமே தான் பார்த்தீங்கன்னா வெண்ணிலாவுக்கு நிறையா வேலை இருக்குது. அதாவது அவங்களோட ஒரிஜினல் கேரக்டர் வந்து வரப்போகுது. அப்போது அவங்களுக்கு பழைய ஞாபகங்கள் வந்தால் தான் வந்து அவங்களோட வில்லத்தனம் எல்லாமே பார்த்திங்கன்னா வெளியே வரப்போகுது. காவேரி விஜயை பழி வாங்கணும், காவேரி விஜயை வந்து நிம்மதியாக வந்து சந்தோஷமாக வாழ விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த வெண்ணிலாவே நிறைய விஷயங்கள் வந்து பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா எஸ்டர்டே எபிசோடை எல்லாருமே பார்த்துருப்போம். ஒரு மாதிரி ரொம்பவே எமோஷ்னல் ஃபீலிங்ஸாக தான் இருந்தது. ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா விஜயை பார்க்கும்போது தான் இன்னுமே கஷ்டமாக இருந்தது. இந்த டைமில் அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா விஜய் வந்து நம்ம காவேரியோட ஃபேமிலி கூட இருந்திருக்கணும். இருந்திருந்தால் ரொம்பவே செம்ம ஹாப்பியாக இருந்திருக்கும். பாவம் அவர் ஒரு ஓரமாக நின்று எல்லாத்தையும் பார்த்து ஃபீல் பண்ணிட்டு இருந்ததை பார்க்கும்போது நமக்கே ஒரு மாதிரி மனசு கஷ்டமாக ஆயிடுச்சு. ஆனால் நம்ம தலைவர் எப்படியோ பார்த்திங்கன்னா அவங்க ஆள் அட்ரஸை வந்து கண்டுபிடிச்சிட்டாரு. ஏதோ இப்போ தான் வந்து ஏதோ லவ் பண்ணுறோன்னு சொல்லிட்டு நினப்பு போல் நம்ம விஜய்க்கு. கல்யாணமே ஆயிடுச்சுப்பா உங்களுக்கு, இந்த மாதிரிலாம் ஃபாலோ பண்ணி போய் தான் அட்ரஸ் கண்டுபிடிக்கும்னு சொல்லிட்டு அவசியமே இல்லையே, நடத்துங்க நடத்துங்க அப்படின்னு தான் இருந்தது. எவ்வளோ அழகாக பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு நம்ம காவேரி ஃபேமிலி எங்கெல்லாம் போகிறாங்களோ அதே இடத்துல நம்ம விஜயுமே பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே வாட்ச் பண்ணி நம்ம காவேரி அவ்வளோ அழகாக வந்து ரசிச்சுட்டு இருந்தார். பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்தது. நம்ம விஜயே பார்த்திங்கன்னா அவ்வளோ க்யூட்டாக இருந்தார். நேற்றுலாம் ஒரு ஒரு சீன்லலாம் பார்த்திங்கன்னா செம்ம க்யூட் தான் சொல்லலாம். அந்த செயினை வந்து அந்த செயின் டாலரை வாயில் வச்ச மாதிரி அப்படியே ஒரு லுக்கு விட்டுருப்பாரு. அதில் மாசாக தான் இருந்தாருன்னு சொல்லலாம். அடுத்து அப்கமிங்கில் வரப்போகிற எபிசோட்லாம் பார்த்தீங்கன்னா தரமான சம்பவம் தான் இருக்க போதுங்க. ரொம்பவே சூப்பரான சீன்ஸ்லாம் வந்து வரப்போகுது. நம்ம எதிர்பார்க்காத ட்விஸ்ட்டு கூட பார்த்திங்கன்னா நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஏன்னா காவேரிக்காக பார்த்தீங்கன்னா இங்கே தனியாக வீடு எடுத்து நம்ம விஜய் ரொம்பவே கஷ்டப்பட போகிறாரு. கஷ்டப்படுற கஷ்டத்தை பார்த்தே பார்த்தீங்கன்னா நம்ம காவேரியோட ஃபேமிலி இந்தாப்பா உன் பொண்டாட்டி நீயே கூட்டிகிட்டு போ சந்தோஷமா இரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லைங்க. அப்படி நடந்தால் கூட ரொம்பவே சூப்பராக தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா டிவியில் நம்ம குமரன் ஷோ தான் வந்து டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கு. இங்கே காவேரியோட ஃபேமிலி எல்லாருமே பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து விஜயுமே அந்த அந்த ஷோவில் வந்து இருக்கிறாரு. விஜயை பார்த்துட்டு எல்லாருக்குமே ரொம்பவே ஷாக்காக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா குமரன் இருந்துக்கிட்டு விஜய் கூட அங்கே இருக்கிறாரே, அப்போ அவரும் அங்கே தான் வந்தாரா, நம்ம யாருமே பார்க்கலையே, நம்ம முன்னாடி வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஓரமாகவே நின்றுருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு குமரன் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஒரு வகையில் வந்து நான் இந்த இடத்துல நிற்கிறதுக்கு விஜய் கூட காரணம் தான், அவர் தான் எனக்காக வந்து நிறையா பண்ணார். ஆனால் மற்ற விஷயத்தில் எப்படியோ, ஆனால் என் விஷயத்தில் விஜய் வந்து ஒரு தம்பி ஸ்தானத்தில் தான் எல்லாமே வந்து இருந்தாருன்னு சொல்லிட்டே சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமரன் கூட ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இங்கே காவிரிக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. அவங்க ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா தனியாக போயிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி இங்கே விஜயை நினச்சி அழுதுட்டு இருக்கிறாங்க. விஜயை டிவியில் பார்த்ததுக்கப்புறம் கூட நம்ம சாரதாமாக்கு மனசு மாறுறதுக்கு கூட அதிக வாய்ப்பு இருக்குது. மனசு மாறலைனாலும் கொஞ்சம் நம்ம விஜய் மேலே இருக்கிற கோபம் குறைய கூட வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. இங்கே கங்கா இருந்துக்கிட்டு கண்டிப்பாக காவிரி ஃபீல் பண்ணிட்டு தான் இருப்பா, அதனால தான் வெளியே போயிட்டா, வாங்க அவகிட்ட போயிட்டு பேசுவோம் கொஞ்சம் ஆறுதலாக அப்படின்னு சொல்லிட்டு குமரனை கூப்பிட்டு காவிரி கிட்ட வந்து பேசுறதுக்காக போகிறாங்க. இங்கே குமரன் கங்கா வர்றது விஷயம் தெரிஞ்சு நம்ம காவேரி அழுகாமல் வந்து இருக்கிறாங்க. என்ன காவேரி என்ன வெளியே வந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு வந்து அப்படியே பேச்சு கொடுக்குறாங்க. கொஞ்சம் கொஞ்சம் காவேரி மைண்டை மாற்றலாம்னு சொல்லிட்டு அவங்க பேசிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ பேசிகிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா சடனாக வந்து நம்ம காவேரி வந்து மயங்கி விழுந்துடுறாங்க. இங்கே கங்கா விஜய்க்கு ஒன்றுமே புரியலை. காவேரி காவேரி அப்படின்னு சொல்லிட்டு எழுப்பி பார்க்குறாங்க. அப்புறம் வேகமாக காவேரி போய் கங்கா போயிட்டு தண்ணி கொண்டு வந்து நம்ம காவேரி முகத்தில் தெளித்து எழுப்புறாங்க. ஆனாலுமே பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி மயக்கத்தில் தான் இருக்கிறாங்க. எல்லா பேருமே ரொம்பவே பயப்படுறாங்க. இந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே சாரதமாக பாட்டி எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்துடுறாங்க. என்னன்னு கேட்கும்போது இந்த மாதிரி கங்கா சொல்கிறாங்க விஷயத்த. இல்லை நல்லா தான் பேசிக்கிட்டு இருந்தா திடீர்னு மயங்கி விழுந்துட்டா காவேரி, தண்ணி ஊற்றி எழுப்பி பார்த்தாலும் எந்திரிக்க மாட்றா, பயமாக இருக்குமா ரொம்ப அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே கங்கா ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் பயப்பட வேணாண்டி, அமைதியாரு, இதனால அவள் சரியாக சாப்பிட்ருக்க மாட்டா, அதனால கூட மயக்கம் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதாமா இருந்துக்கிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பார்த்தேன்னா பக்கத்தில் ஒரு டாக்டர் இருக்கிறாங்க நம்ம வீட்டு பக்கத்துலேயே, அவரை வேணால் வந்து கூப்பிட்டு வருவோம், என்னென்னு பார்க்க சொல்லுவோம் அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே குமரன் போயிட்டு அந்த டாக்டர் வந்து கூப்பிட்டு வராங்க. கூப்பிட்டு வந்து பார்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரியை செக் பண்ணி பார்க்குறாங்க. செக் பண்ணி பார்த்ததுல அவங்க வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்க விஷயம் வந்து தெரியுது. இங்கே காவேரியோட ஃபேமிலி கிட்ட வந்து சொல்கிறாங்க, நல்ல விஷயம் தான், நீங்கள் பயப்படுறதுக்கு எதுவுமே கிடையாது, உங்கள் பொண்ணு வந்து கர்ப்பமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு நம்ம சாரதாக்கு பெரிய இடி விழுந்தாப்புல இருக்குது தலையில், ரொம்பவே கதறிக்கிட்டு அழுகுறாங்க. இங்கே டாக்டர் போனதுக்கப்புறம், என்னடி இவ்வளோ பெரிய விஷயத்த நீ என்கிட்ட மறைச்சிட்டே இல்லை, நீ அக்ரிமெண்ட் போட்டு அந்த பையன் ஒப்பந்தம் போட்டு கல்யாணம் பண்ணியிருக்கான், அவன் கூட போய் நீ வாழ்ந்துருக்க, உனக்கெல்லாம் வெக்கமா இல்லையா, உன்னெல்லாம் என்ன சொல்ல, இப்போ நான் என்ன பண்ணுறது சொல்லு, அவனே ஒரு நிலையான முடிவு எடுக்க முடியாமல் இருக்கான், அவன் கூட போயிட்டு நீ வாழுன்னு சொல்லிட்டு உன்னைய அனுப்பிச்சி விட்டு நான் நிம்மதியாக இருக்க முடியுமா, பேசாமல் நான் சொல்கிற மாதிரி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சாரதா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க.
இங்கே காவேரி இருந்துக்கிட்டு சந்தோஷப்படுறதா அழுகிறதான்னு தெரியாமல் நின்றுட்டு இருக்கா. இங்கே காவேரியோட அம்மா இருந்துக்கிட்டு காவேரி கிட்ட வந்து மெதுவாக பேச்சு கொடுக்குறாங்க. இங்கே பாரு காவேரி, நான் சொல்கிறத மட்டும் பண்ணு, நீ வேற எதுவுமே பண்ண வேணாம். இந்த குழந்தை வேணாம் காவேரி உனக்கு, இதனால நீ தான் கஷ்டப்படுவ, என் கூட ஹாஸ்பிட்டல் வா, நம்ம வந்து இதை கலைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சாரதாம்மா இருந்துக்கிட்டு வந்து கூப்பிட்றாங்க. இதை கேட்டு காவேரி ரொம்பவே வந்து ஷாக் ஆயிடுறாங்க. பாவம் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. கதறி கதறி அழுதுட்டுருக்குறாங்க. என்னம்மா நீ பேசுகிற, இது வரைக்கும் வந்து நீ என்னென்னமோ சொன்ன, நான் எல்லாமே கேட்டேன், எல்லாமே உனக்காக தான். ஆனால் அந்த குழந்தை என்னம்மா பாவம் பண்ணுச்சு, அது இந்த உலகத்துக்கே இன்னும் வரலை, அதுக்குள்ளேயே அந்த அந்த பச்சை குழந்தைய போயிட்டு நீ வயிற்றுக்குள்ளே இருக்கும்போதே கொல்லணும்னு சொல்லிட்டு நீ முடிவெடுத்திருக்க, இது உனக்கே நியாயமாக சொல்லு, என்னால் அப்படிலாம் பண்ணவே முடியாதுமா சத்தியமாக, அதுக்கு நான் சாகிறதே வந்து மேலு, நான் வேணால் செத்துறேன், நீ வேணால் சந்தோஷமா இரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே சாரதா சொன்ன விஷயத்த கேட்டு இங்கே வீட்டில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா கோவப்படுறாங்க. இங்கே கங்கா இருந்துக்கிட்டு என்னம்மா நீ பேசுகிற, நீ சொல்கிறதெல்லாம் ரொம்பவே தப்புமா, அந்த மாதிரிலாம் நீ வந்து சொல்லாத, நம்ம என்ன பண்ணணுமோ அதை தான் பண்ணணும், காவேரிக்கு இப்போ குழந்தைன்னு ஒன்று ஆக போகுது, அதுக்கப்புறமும் வந்து உன்னோட பிடிவாதத்தனம் கோவத்தெல்லாம் நீ வச்சிருக்கிறது ரொம்பவே தப்புமா, அதை தயவு செஞ்சு நீ விட்டு தள்ளு. விஜய் என்ன அப்படி தப்பு பண்ணிட்டாரு, அவர் பண்ண அந்த ஒரே தப்பு தெரியாதனமாக அந்த கான்ட்ராக்டு கல்யாணம் அது மட்டும்தான், மற்றபடி வந்து அவர் நம்ம குடும்பத்து மேலேயும் நம்ம காவேரி மேலேயும் ரொம்பவே பாசம் வச்சிருக்கிறாரு. நம்ம டிவியில் கூட நம்ம பார்த்தோம்ல, விஜய் வந்து அந்த இடத்துல எப்படி நம்ம நின்று எல்லாத்தையும் பார்த்து சந்தோஷப்பட்டாரு, கஷ்டப்பட்டாரு, அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. பாட்டி கூட சாரதாமாவை பிடிச்சி திட்டுறாங்க. அறிவு கட்டத்தனமாக முடிவெடுக்காத சாரதா, கொஞ்சம் யோசிச்சு தான் முடிவெடுக்கணும், எதுனாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம சாரதா கூட கொஞ்சம் யோசிக்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இப்போ அந்த இடத்த விட்டே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அழுதுகிட்டு சாரதா இருந்துக்கிட்டு போயிடுறாங்க. இந்த விஷயத்த வந்து விஜய்கிட்ட சொல்லாமல் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா இருந்துக்கிட்டு விஜய்கிட்ட கால் பண்ணி வந்து சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி காவேரி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இதை கேட்டு நம்ம விஜய்க்கு கைகள் ஓடலை, அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சந்தோஷப்படுறாரு. கைகள் ஒரு இடத்துல நிற்கலைன்னே சொல்லலாம், அங்கே ஓட இங்கே ஓட அப்படின்னு சொல்லிட்டு குதிச்சுட்டு தர்றாரு. எங்கள் தாத்தா பாட்டி எல்லாருக்கிட்டையுமே பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்த வந்து நம்ம விஜய் சொல்லிட்டு இருக்கிறாரு. அந்த இடத்துல ராகினி கூட இருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா இந்த காவேரி என்ன விட்டு தொலைவான்னு பார்த்தா போகவே மாட்டா போல, மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ளே எப்படினாலும் வந்துருவா போலயே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க செம காண்டில் இருந்துட்டு இருக்காங்க. இப்போ வந்து தாத்தாவும் பாட்டி இருந்துக்கிட்டு விஜய் கிட்ட சொல்கிறாங்க, இனியும் பார்த்தீங்கன்னா காவேரி அங்கே இருக்கக்கூடாதுப்பா, இனி உங்கள் ரெண்டு பேரையும் பிரிக்க யாராலையுமே முடியாது, உனக்கு வந்து காவேரி மேலே முழு உரிமையும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாத்தா பாட்டி ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா விஜய் கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரிங்க தாத்தா, நான் காவேரியை போயிட்டு வந்து நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிளம்புறாரு. நீ மட்டும் போகாத, நாங்களும் வரோம், கொஞ்சம் அவங்க சாரதா எப்படினாலும் பிரச்சனை பண்ணுவா, விடமாட்டா, நாங்களும் வந்து கொஞ்சம் பேசி பார்ப்போம், பேசுவோம், கண்டிப்பாக நம்ம காவேரியை வரும்போது வீட்டுக்கே கூப்பிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாத்தா பாட்டி விஜய் எல்லாருமே பார்த்தீங்கன்னா காவேரி வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. கிளம்பி போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போனதுமே விஜய் இருந்துக்கிட்டு காவேரி வா என் கூட, அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்றாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா காவேரி இருந்துக்கிட்டு சாரதாமாவை பார்த்த மணியே நிற்கிறாங்க. என்ன காவேரி, என்ன எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு நினச்சியா? எனக்கு எல்லாமே தெரியும். எங்கள் வீட்டு வாரிசு உன் வயிற்றுல இப்போ வளருதுன்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். எனக்கு எல்லா நியூஸுமே வந்துருச்சு. இனி உன்னை வந்து நான் வந்து கஷ்டப்பட விட மாட்டேன், உன்னை வந்து கவலைப்பட விட மாட்டேன், உன்னை ராணி மாதிரி நான் பார்த்துக்குவேன். அங்கே வா, உனக்கு எல்லாமே வந்து நான் பண்ணுறேன், உன் காலடியிலேயே நான் கிடக்கேன். இங்கே பார்த்தேன்னா வெண்ணிலா போகிறதுக்கான எல்லா ஏற்பாடுமே நான் செஞ்சுட்டேன். அவங்க மாமா இருக்கிறாங்க, அவங்க கூடயே வந்து நான் வெண்ணிலா வந்து அனுப்பிச்சி விட்ருவேன். வெண்ணிலா இருக்க தானே உனக்கு கஷ்டமாக இருக்குது, வெண்ணிலானால தானே உன் குடும்பம் வந்து இப்போ வந்து என்னை ஏற்றுக்க கூட வந்து யோசிக்கிறாங்க. அந்த மாதிரி வந்து சொல்லிகிட்ருக்கிறாரு. இங்கே சாரதா விஜய் மேலே செம்ம கோவப்படுறாங்க. யாரை கேட்டுப்பா நீ உள்ளே வந்த? வீடு திறந்துருந்தா நீ வாட்டில் உள்ளே வந்துடுறதா? ஃபஸ்ட்டு வெளியே போப்பா. என்னாலலாம் வந்து காவிரியை எப்போதும் ஒருபோதும் உன் கூட அனுப்பிச்சி விட முடியவே முடியாது. உன்னை பார்த்தாலே எனக்கு வந்து பயமாக இருக்குது. ஒரு ஒப்பந்தத்தை போட்டு கல்யாணம் பண்ணியிருக்க, நாளை பின்ன என் பிள்ளைய வந்து நீ கொன்னாலும் வந்து நான் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, நீ போப்பா வெளியே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இந்த இடத்துல தாத்தா பாட்டி இருந்துக்கிட்டு வந்து சாரதா கிட்ட வந்து பேசுகிறாங்க. சாரதா கொஞ்சம் பொறுமையாக இரு, ஏதோ அவன் தெரியாமல் தப்பு பண்ணிட்டான், அதை வச்சு நீ வந்து இப்படிலாம் பேசுகிறது ரொம்பவே தப்புமா. விஜய் ரொம்பவே நல்லவன் தான். காவேரி இவ்வளோ நாளாக வந்து விஜய் கூட ஒரு வீட்டில் இருந்திருக்கா, அவளுக்கு தெரியாதா? அவகிட்டயே நீ கேட்டு தெரிஞ்சுக்கோ விஜய் எப்படிப்பட்டவன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா விஜய் இருந்துக்கிட்டு மறுபடியும் காவேரி கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. காவேரி இப்போ என்ன வரப்போறியா இல்லையா? நீ வரலைன்னா நான் இந்த இடத்துலயே வந்து என் உயிரை விட்டுருவேன், இதுதான் என் முடிவு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா காவேரிக்கு அவங்க அம்மா கிட்ட பண்ணி கொடுத்த சத்தியம் வேற அப்பப்போ கண்ணு முன்னாடி வந்துட்டு போகுது. ரொம்பவே வந்து கண் கலங்கி நின்றுட்டு இருக்கிறாங்க. விஜய் வேற இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கிறான்னு சொல்லிட்டு நம்ம காவேரினால தாங்கிக்கவே முடியல. இப்போ விஜய் கையை பிடிச்சி இழுக்கும்போது நம்ம காவேரி வந்து தடுக்காமல் அமைதியாகவே இருக்கிறாங்க. நீ வா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் கூப்பிடும்போது பார்த்தீங்கன்னா நம்ம காவேரியுமே பார்த்தீங்கன்னா விஜய் கூட போகிறாங்க. சாரதாமா இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா தலையில் அடித்து அழுதுட்டு இருக்கிறாங்க. கங்கா இருந்துக்கிட்டு, அம்மா தயவு செஞ்சு வந்து நீ அழாத, காவேரி விஜய் கூட இருக்கிறதாம்மா கரெக்டு. அவள் நம்ம வீட்டுக்கு கூட்டு வந்தோம் தான், அவள் கொஞ்சமாச்சும் சந்தோஷமாக இருந்தாளா? நம்மளுக்காக வந்து நடிக்க தான் செஞ்சா இப்போ வரைக்குமே. அவள் சந்தோஷமாவே இல்லை. விஜய் எந்த அளவுக்கு விரும்புகிறான்னு சொல்லிட்டு நமக்கே தெரியும். விஜய் இல்லாமல் அவள் இருக்கிறதே கஷ்டமா, அவளை இப்படி பார்க்குறதுக்கே ரொம்பவே கஷ்டமாக இருக்குமா. அது மட்டும் இல்லாமல் இப்போ விஜயோட வாரிசுமே நம்ம காவேரி வயிற்றுல வந்து வளருது. இனி வந்து நம்ம விஜய் காவேரி பிரித்து வைக்கிறது ரொம்பவே தப்புமா. விஜய் கூடயே காவேரி போகட்டும் விடுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து எங்கள் சாரதா கிட்ட கங்கா பேசி சமாதானம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனாலுமே பார்த்தீங்கன்னா நம்ம சாரதா வந்து சமாதானம் ஆகிற மாதிரி இல்லை, ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்கிறாங்க. நம்ம விஜய் காவேரியை அவரோட வீட்டுக்கே வந்து கூப்பிட்டு வந்துட போகிறாங்க. இந்த மாதிரி நடக்கணும்னு சொல்லிட்டு நீங்களும் ரொம்பவே எக்ஸ்பெக்ட் பண்ணீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டிவிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தருவீங்க. Thank you for வாட்சிங். டாடா, பாய் பாய்.